வாய்ப்பை எனக்கு கொடுத்து பாருங்கள். இந்த அரக்கோணம் தொகுதியுடைய அத்தனை நிகழ்ச்சிகளையும் என்னால் நிகழ்த்தி காட்ட முடியும். இங்கே வாலாஜா பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு மருத்துவமனைகள், அந்த இரண்டு மருத்துவமனையும் கடப்பதற்கு மக்கள் நாள்தோறும் படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இந்த தொகுதியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. சுற்றுச்சூழல் பாதிப்பு, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒன்றுக்கு ஜெகத் ரட்சகன் இதுவரையில் குரல் கொடுத்திருக்கிறார் என்பதை திமுகவுடைய உடன்பிறப்புகள் யாராவது ஒருவர் என்னோடு சொல்லட்டும். ஜெகத் ரட்சகனை என்னோடு வா, வாதிடவா, இருவரும் ஒரு வாதம் செய்து பார்ப்போம். நீ இந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறாய், நான் எந்த திட்டத்தோடு இந்த தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். இருவரும் மக்கள் மன்றத்தில் இங்க இருக்கக்கூடிய எந்த அவையாக இருந்தாலும், அது லயன்ஸ் கிளப்பா இருக்கட்டும், நோட்டரி கிளப்பா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய எந்த அமைப்பு ஆட்டோ சங்கமாக இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் கூட்டுங்கள், நானும் வருகிறேன், அவரும் வரட்டும். யார் இதில் தகுதியானவர் என்பதை ஒட்டுமொத்த இந்த மக்களும் தேர்வு செய்யட்டும். அதற்கு பிறகு உங்களுடைய வாக்கை, விலை உயர்ந்த வாக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஏதோ கவுன்சிலர் பதவி அல்ல, ஏதோ பஞ்சாயத்து தலைவர் பதவி அல்ல, மிக உயர்ந்த பதவிப்பு. நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு குடிமகனையும் நாம் காப்பாற்றியாக வேண்டும். ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமையை, இங்கு இருக்கக்கூடிய குடிமகனுடைய உணர்வை நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றுகின்ற போது அதை எடுத்து சொல்லக்கூடியவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டும். அடிப்படை அறிவு என்பதில்லை. தொழில் செய்வது, வணிகம் செய்வது, தன்னுடைய தொழிற்சாலை பெருக்குவது, இதற்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் எப்படி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியும்? அவர் முதல் முதலில் நாடாளுமன்ற உறுப்பினராக தாக்கல் செய்த வேட்பு மனுவில் அவருடைய சொத்து மதிப்பு எட்டு கோடி ரூபாய். ஆனால் இன்றைக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பை வைத்திருக்கிறார். எது வளர்ச்சி? இந்த தொகுதியை வளர்த்தாரா, தன்னை வளர்த்தாரா? அப்படி தன்னையே வளர்த்துக் கொண்ட ஒருவரை மீண்டும் இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தைரியத்தில் நிற்கிறார்? பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஜெகத் ரட்சகன் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
கோடி கொடுத்தாலும் இந்த வழக்கறிஞர் பாலுவையும், கோடி கொடுத்தாலும் இங்கே நிற்கக்கூடிய இந்த தொண்டர்களுடைய ஒரு செங்கல்லை கூட ஜெகத் ரட்சகனால் அசைக்க முடியாது. என்னை யாரோ சாதாரணமான ஆள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். விரலை விட்டு ஆட்டிடுவார். இந்த தொகுதியில் சொல்கிறேன், நியாயமாக நேர்மையாக மக்களுடைய செல்வாக்கோடு தேர்தலில் நின்றால் மண்டியிட்டு வணங்குகிறேன். ஆனால் பணம் இருக்கிறது, என்னிடம் சொத்து இருக்கிறது, என்னிடம் தமிழக அரசாங்கம் இருக்கிறது. அதை வைத்து அதிகாரத்தை வைத்து மிரட்டுவோம் என்று நினைத்தால் ஜெகத் ரட்சகனை ஒட்ட அரித்து விடுவேன். இதைத்தான் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நல்ல முடிவை எடுங்கள் வணிக பெருமக்களே, இங்க இருக்கக்கூடிய படித்தவர்களே, இளைஞர்களே, நல்ல முடிவை இந்த வாலாஜா பகுதியில் மக்கள் எடுக்க வேண்டும். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடக்கூடிய போராளியாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மது விநியோகம் செய்யக்கூடிய மது ஆலை முதலாளியாக ஜெகத் ரட்சகன் நின்று கொண்டிருக்கிறார். யாருக்கு உங்களுடைய ஓட்டு? யாரை ஆதரிக்கப் போகிறீர்கள்? மனசாட்சியோடு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டுமாய் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், நான் இந்த தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் ஜெகத் ரட்சகன் சொல்கிறார், நான் விலை கொடுத்து வாங்கிடுவான். யாரை விலை கொடுத்து வாங்குவாய்? யாரை என்னை விலை கொடுத்து வாங்கிட முடியுமா? நான் சொல்லுகிறேன், ஜெகத் ரட்சகன் அவர்களே பணத்தால் இந்த தொகுதியில் வென்று விடலாம் என்று நினைக்கக்கூடிய அவருடைய எண்ணத்திற்கு சாவுமணி அடிப்பதற்காகத்தான் இந்த தொகுதிக்கு நான் வந்திருக்கிறேன். விட மாட்டேன், விடவே மாட்டேன் ஜெகத் ரட்சகனை. இந்த தொகுதியில் மக்கள் செல்வாக்கோடு அவர் வெற்றி பெற்றால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு பைசா காசு இல்லாம வா களத்துல நீ மோதிப்பார், நானும் மோதிப்பார்கிறேன். யார் இந்த தொகுதியில் வெல்ல போகிறார் என்பதை ஜனநாயகம் முடிவு பண்ணட்டும். இந்த தொகுதி மக்கள் முடிவு பண்ணிடும். இங்க இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளிகளே, தோழர்களே, உங்களை காலை தொட்டு கும்பிடுகிறேன். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு சாதாரண ஒரு மனிதன் மிகப்பெரிய பண முதலை சாராய அதிபராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனை வீழ்த்தினான் என்ற சரித்திரத்தை உங்களுடைய ஆதரவோடு, உங்களுடைய ஒத்துழைப்போடு அதை வென்று காட்டுவதற்கு நீங்கள் எல்லாம் எனக்கு ஆதரவு தர வேண்டுமாய் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை பாட்டாளி சொந்தங்கள், கூட்டணி சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்றென்றும் உங்களோடு ஒருவனாக இருப்பேன், உங்களுக்காக உழைப்பேன், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா அந்த குடும்பத்தில் பிறந்து வந்து நான் வந்து லஞ்சம் அதெல்லாம் எதுவும் வாங்க மாட்டேன்.
தெரியும் அதெல்லாம். அதனால் தயவு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன், வருகின்ற தேர்தலில் பிரதமர் மோடி அவர்களும் டாக்டர் ஐயா அவர்களும் சேர்ந்த இந்த நம்ம பாரிவேந்தர் அவர்கள், ஜி கே வாசன் அவர்கள், டிவி டிடிவி திறனெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா இந்தியா நாட்டை பொருளாதாரத்தை உயர்த்தணும், அதிக வாழ்வுரிமையை தர வேண்டும் என்ற காரணத்துக்கு இது எல்லாரும் ஒன்று. இந்த கூட்டணியில் நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக உங்கள் முன் இருக்கின்றேன். உங்களுடைய வாக்கு வாக்குகளை பெரும்பான்மையாக மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து உங்களுக்கு உழைத்திட உங்களில் ஒருவராக இருக்க.
மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், அதே போல pattali makkal katchi, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் நம்முடைய கூட்டணியின் திருமாவளவன் ஜி உட்பட அனைத்து தலைவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாக பத்தாண்டு காலம் எம்பியா இருந்த போது இந்த தொகுதியில அண்ணன் டிடிவி தினகரன் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கிறத உங்களுக்கு தெரியும் என்னை விட. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வேட்பாளராக மீண்டும் களத்தில் நிற்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாடுக்கான தேர்தல் இல்லை, இந்தியாவுக்கான தேர்தல். எந்த ஒரு தேர்தல் வந்தாலுமே தமிழ்நாடு தேர்தலா இருந்தா யார் முதலமைச்சர்னு நமக்கு தெரியணும். தெரிஞ்சு ஓட்டு போடும்போது தான் நம்ம தேர்ந்தெடுக்கிற முதலமைச்சர் நமக்கு நல்லது செய்வார், இவரை தேர்ந்தெடுப்போம்னு நம்ம ஓட்டு போடுவோம். அதே போல இந்திய தேர்தலா இருந்தா யாரு பாரத பிரதமர்னு நமக்கு தெரியணும். இப்ப பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் கிடையாது. யார் பாரத பிரதமர்னா மீண்டும் மோடி தான். இப்ப நான் ஓட்டு போட போறேன், நீங்க ஓட்டு போட போறீங்கன்னா நம்முடைய இந்திய பாரத பிரதமராக மோடி அவர்கள் வர வேணும்னு நம்ம ஓட்டு போட போறோம். ஆனா காங்கிரஸ்ல யார சொல்லுவாங்க? என் அருமை சகோதரர் எங்க கிட்ட இருந்து போனவர் தான், இருந்தாலும் இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தங்கத்தமிழ்ச்செல்வன் யார சொல்லுவாரு? யாரு பாரத பிரதமர் இந்தியா கூட்டணியில? சோனியா காந்தியா, ராகுல் காந்தியா, மல்லிகார்ஜுன கார்கேவா, இல்ல தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினா? நம்ம தனியா நிக்கிறோம். இந்தியா கூட்டணியிலே இப்ப எவ்வளவு சலசலப்புன்னா மம்தா பானர்ஜி இன்னைக்கு தனியா நிக்கிறாங்க. அவங்க எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு சொல்றாங்களோ காங்கிரஸுக்கும் ஓட்டு போடாதீங்கன்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா பஞ்சாப்ல நாங்க காங்கிரஸோட நிக்க மாட்டேங்கிறாரு. அப்போ யாரு பாரத பிரதமர்? எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு புரட்சி தலைவரோட அரசியல் இல்லைனாலும் புரட்சி தலைவி அம்மா என் இதய தெய்வம், என்னை பெத்த தாய்க்கு மேல நான் காப்பாத்தினவங்கம்மா. அம்மாவுக்காக எத்தனை முறை அம்மா ஆண்டிப்பட்டியில நின்னப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அன்னைக்கு வந்து ஓட்டு கேட்டு அம்மா மீண்டும் முதலமை முதலமைச்சர் ஆக்குங்கள் என்று ஆண்டிப்பட்டி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ட அந்த ரெட்டையில இன்னும் எங்க மனசுல இருக்கு. ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை ரெட்டலைக்கு ஓட்டு போடாதீங்கன்ற நிலைமையை யார் உருவாக்கி இருக்கா? தமிழ்நாட்டுல ஒரு வரலாறு, புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம், புரட்சி தலைவி அம்மாவோட இயக்கம் இன்றைக்கு ஒரு துரோக கும்பல் கிட்ட போய் சிக்கிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே வருத்தப்படுறோம். நல்லவர் நினைச்சு, நம்பிக்கையானவர் நினைச்சு எடப்பாடி யாரை உண்மையிலே எடப்பாடி அவர்களை மரியாதைக்குரிய சின்னம்மா முதலமைச்சர் ஆக்கணும்னு எல்லாரும் கேட்டாங்க, யாருங்க இவருன்னாங்க. ஏன்னா மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அம்மா இருந்த போது மூன்று முறையா முதலமைச்சரா இருந்தவர், அதனால எல்லாருக்குமே தெரியும். ஆனா எடப்பாடி யாரை யாருக்கு தெரியும்? முட்டி போட்டார்ல, உலகத்துல முட்டி போட்டு முதலமைச்சரான வரலாறு உண்டா? முட்டி போட்டு முதலமைச்சரான ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டுல எடப்பாடியார் தானே இந்தியாவிலேயே. உங்களை முதலமைச்சரா உட்கார வச்ச மரியாதைக்குரிய சின்னம்மாவுக்கு துரோகம். நாலரை வருஷம் உங்களுக்காக நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு தலையாட்டி கட்சி நல்லா இருக்கணும், ஆட்சி நல்லா இருக்கணும் உங்களுக்கு உறுதுணையா இருந்த அண்ணன் ஓபிஎஸ்க்கு துரோகம். உங்களை தாங்கி பிடித்த பாரதிய ஜனதாவுக்கே துரோகம். ரெட்டையில சின்ன நன்றி மறக்கிற சின்னம்மா, ரெட்டையில சின்ன என்னைக்கா மக்களுக்கு இல்லாம திமுக உறுதுணையா இருந்த வரலாறு உண்டா? ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா தலைவர்கள் திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாங்க, ஏங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நில்லுங்க, கண்டிப்பா திரும்ப அம்மா அண்ணம்மாவுடைய ஆட்சி வரும், அண்ணா திமுக ஆட்சி வரும்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க வருவாரு உதயகுமார்னு ஒருத்தர், அண்ணா திமுக இருக்கிற வேட்பாளர் எல்லாம் வருவாங்க, கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்தது யாரால? நிச்சயமா தமிழக மக்களா இல்ல, எடப்பாடிங்கிற துரோக கும்பலால. அன்னைக்கு ஒன்னா சேர்ந்து நின்னு இருந்தோம்னா மறுபடியும் தமிழ்நாட்டுல அம்மாவோட ஆட்சி வந்திருக்குமா இல்லையா? ரெட்டையில ஆட்சிக்கு வந்திருக்குமா இல்லையா? அந்த திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னா எப்படி இருக்காங்கிறதுக்கு ஒரே உதாரணம். மூணு வருஷமா அண்ணன் தான் எதிர்கட்சி துணைத் தலைவர். பல முறை சபாநாயகர்கிட்ட எடப்பாடி கேட்கிறாரு, இல்ல இந்த கோமாளி மாதிரியே ஒருத்தர் பேசிட்டு திரிவாரு ஆர் வி உதயகுமார். நாங்கெல்லாம் என்னங்க சினிமாவில் நடிச்சோம், உதயகுமார் நடிக்கிற மாதிரி உலகத்துல யாராலையும் நடிக்க முடியாது. அம்மா இருக்கும்போது செருப்பு போடாம அப்படியே வருவார் சட்டமன்றத்துக்குள்ள, என் தெய்வம் இருக்கு செருப்பு போட மாட்டேன். ஆனா அம்மா உட்கார்ந்த அதே சேர்ல, அம்மா இருந்த அதே பொதுச் செயலாளர் பதவியில எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் உட்கார வைப்பாரு உதயகுமார். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கார்டன்ல இருந்த சின்னம்மாட்ட வந்து உருண்டுகிட்டே வந்து நீங்க தான் அடுத்த முதலமைச்சர்னாரு இதே உதயகுமார். அண்ணனுக்காக, டிடிவி அண்ணனுக்காக தொப்பியை போட்டுட்டு ஆர்கே நகர்ல டிடிவி போன்ற தலைவரை பார்க்க முடியாது. இதே பெரிய குளத்துல பேசும்போது பெரிய குளத்துக்கு பெருமையே டிடிவின்னு பேசின அதே உதயகுமார். ஆனா ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டார், நாங்களெல்லாம் டிடிவி தினகரன் வீட்டு வாசலில் காவல் நாய்களாக இருந்தோம். நாங்க சொல்லலைங்க சத்தியமா. ஓபிஎஸ் ஒரு முதலமைச்சர் பரிந்துரை பண்ணுவாரா?
உதயகுமார ஆக்குங்கன்னு சபாநாயகர் சொல்றாரு. எதிர்கட்சி துணைத் தலைவர் என்பது அரசியல் பதவியே இல்ல, அது உங்க கட்சி பதவி, நாங்க தலையிட மாட்டோம்னு மூணு வருஷமா தலையிடல. நாடாளுமன்ற தேர்தல் வருதுன்னு உடனே முதலமைச்சரே பரிந்துரை பண்ணாரு, திரு ஸ்டாலினே பரிந்துரை பண்றாரு, எதிர்கட்சி துணைத் தலைவரா கொண்டு வந்து உதயகுமார உட்கார வைங்க. என்ன அர்த்தம்? இந்த தேர்தல்ல ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து திமுக ஜெயிப்பதற்கு நீங்கள் துணையா இருங்கன்னு அர்த்தம். இதுதான் இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை. இங்க வந்து உதயகுமார்ட்ட கேளுங்க, அண்ணா திமுக தொண்டர்களுக்கு சீட்டு கொடுக்கிற கட்சிங்க. கான்ட்ராக்டரு எல்லாம் ரோடு கான்ட்ராக்டரு, எடப்பாடி ஆட்சியில கோடி கோடியா சம்பாதிச்சு எடப்பாடியோட பினாமிக்கள், அவங்களுக்கு தானே இன்னைக்கு எம்பி சீட்டு கொடுத்திருக்கீங்க. கொள்ளையடிச்ச பணத்தை செலவு பண்ணிட்டு வாங்க. ஒரு கட்சிக்கார அண்ணா திமுக வேட்பாளரா தமிழ்நாட்டுல இருக்கிற முப்பத்தி ஒன்பது தொகுதியில ஒரு உண்மையான அண்ணா திமுக காரனுக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க எடப்பாடியவோ உதயகுமாரியோ செல்லூர் ராஜுவே சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். இன்னொன்னு எங்க அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வருவார், எங்க கூட இருந்தவர் தான். என்ன பண்றது, சேராத இடம் தண்ணில் சேர வேண்டாம்னு சொன்னோம், கேட்கல, சேர்ந்துட்டாரு, சந்தோஷம். நான் கேட்கிறேன் அருமை சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, மூணு வருஷத்துக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பிரச்சாரத்துல என்ன சொன்னாங்க? திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. திமுக மந்திரிங்க கிண்டல் பண்றீங்களே, ஓசி பஸ்ல போறாங்க, ஓசி பஸ்ல போறாங்க. அது ஓசி பஸ் இல்ல, அவங்க கொடுக்கிற, இப்பவும் சொல்ற, இந்த ஆயிரம் ரூபாய் கூட திமுக குடும்ப சொத்துல இருந்து கொடுக்கல, திமுக மந்திரிங்க குடும்ப சொத்து இல்ல. துரைமுருகன் பையன் பேசுறாரு, பெண்கள்லாம் பளபளப்பா அடிக்கிறீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சான்னு கேக்குறீங்க. உங்க அப்பா வீட்டு காசையாப்பா கொடுத்துருக்க, துரைமுருகன் வீட்டு காசையா கொடுத்துருக்கீங்க? நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் எங்க பெண்கள்லாம் ஃபேர் அண்ட் லவ்லியும் பவுடர் வாங்குறாங்களா? கீழே உருவாக்கி தந்த மக்கள் நீங்க. முதல் முதல்ல அம்மாவுக்கு வெற்றியை தந்த மக்கள், அம்மா புறால நிக்கும் போதே வெற்றியை தந்த மக்கள் நீங்க. மன்னிக்கணும், சேவல் சின்னத்துக்கு வெற்றியை தேடி தந்த மக்கள் நீங்க. டிடிவி தினகரனை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இன்னைக்கு தங்க தமிழ்ச்செல்வனும் உதயகுமாரும் சொல்றாங்க, பதினாலு வருஷம் வனவாசம் போயிருந்தார். ஆமா, பதினாலு வருஷம் வனவாசம் போயிருந்தார். ராமாயணத்துல ராமன் பதினாலு வருஷம் வனவாசம் போன போது அந்த மக்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ராமா, நீ எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் நீதான் எங்களுடைய தலைவன், நீதான் எங்களுடைய கடவுள் என்று ராமாயணத்தில் பதினாலு வருஷம் ராமருக்காக காத்திருந்ததுதான் வரலாறு. அதே போல பதினாலு வருடம் கழித்து திரும்பி வந்தாலும் டிடிவி தினகரன் என்ற உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் என்பதுதான் இங்கே வரலாறு.
சொல்லல, உண்மையிலே சொல்றேன், இந்த பத்து வருஷம் இந்தியா அமைதியா இருக்கு. இந்த ஜாதி கலவரம், மத கலவரம் இல்ல. டூ ஜி ஊழல் மாதிரி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடியை சுருட்டல. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சு இஸ்லாமிய மக்கள்லாம் இறந்து போனாங்க, கைது செய்யப்பட்டாங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சி இல்ல, மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி. அந்த ஆட்சியில தான் அன்னைக்கு குண்டு வெடிச்சது. அதே போல ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பை ஹோட்டல்ல குண்டு வெடிச்சு அப்பாவி மக்கள் இறந்து போனாங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இல்ல, அங்க காங்கிரஸ் ஆண்டுச்சு, இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆண்டுச்சு. கிறிஸ்துவ நாட்டு தலைவர்களுக்கும் நல்ல நண்பரா இருக்காரு. நம் தமிழ் பெருமையை இன்னைக்கு உலகமாக கொண்டு போயிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டை பத்தி, தமிழ்ல இருக்கிற நம்முடைய கோவில்கள், எனக்கு தெரிஞ்சு எந்த பிரதமரும் ராமேஸ்வரத்தையும் ஸ்ரீரங்கத்தையும் இந்த அளவுக்கு வந்து கும்பிட்டு உலகம் பூரா கொண்டு போயிருப்பாங்களான்னு நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு தமிழை பத்தியும் தமிழ்நாட்டை பத்தியும் நம்ம செங்கோலை கொண்டு போய் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வச்சிருக்காரு. இந்த தமிழ்நாட்டுல அவர் காட்டுற அந்த அன்பும் பரிவும் நிச்சயமா தமிழ்நாட்டுல ஜெயிச்சு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிறதுல வடநாட்டுல அவருக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. இருந்தாலும் தமிழ் மேல் உள்ள பண்பு, தமிழ்நாட்டு மக்கள் மேல் உள்ள அன்புக்காக பல முறை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து மீண்டும் அவர் பிரதமரா வரும்போது இன்னும் நிறைய தமிழ்நாட்டுக்கு செய்வார். அந்த செய்யதை வாங்கி கொடுக்கிற இடத்துல நம்முடைய பொதுச் செயலாளர் டி டி தினகரன் அவர்கள் கண்டிப்பாக இருப்பார். ஆகவே எல்லார் வீட்லயும் காலையிலே குக்கர் விசில் அடிச்சிரும். அதனால சின்னத்தை நான் சொல்லணுங்கிறதுல உங்க மனசுலயே இருக்கிற சின்னம், வீட்டிலேயே இருக்கிற சின்னம், நிச்சயமா தொடர்ந்து நல்லது செய்யக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
வேலூர் நாடாளுமன்றத்திற்கு தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்லாட்சி மீண்டும் தொடர வேண்டும். ஒரு நேர்மையான ஆட்சி ஒரு நேர்மையான ஆட்சி தொடர வேண்டும். இதுவரை பாரத பிரதமருடைய பத்தாண்டு கால ஆட்சியிலே ஒரு குறை கூட இல்லாமல் நிறைவு செய்கின்ற ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊழலற்ற ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊழல் யார் செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய அரசாகத்தான் மத்திய அரசு பணியாற்றி கொண்டிருக்கிறது.
ஆகவே மக்களது வரி பணத்தை, மக்களது பணத்தை எடுக்கின்ற கட்சிகள் மீது நடவடிக்கைகள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வாக்களியுங்கள். மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி அடைய வேண்டும். அவர் வட மாநிலங்களிலே முன்னூத்தி ஐம்பதிலிருந்து நானூறு இடங்களை நிச்சயமாக பெறுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து குறைந்தது இருபதிலிருந்து இருபத்தைந்து எம்பிக்களாவது வெற்றி பெற்று தாமரை மலர வேண்டும். பாரதிய ஜனதாவினுடைய தலைவராக இருக்கின்ற, ஒப்பற்ற உலக தலைவராக இருக்கின்ற மோடிஜி அவருடைய கருத்தை பலப்படுத்துவதற்கு தாமரைக்கு வாக்களிங்கள், தாமரைக்கு வாக்களிங்கள். பிள்ளையார் குப்பத்தில் சாலை வசதி சொல்லியிருக்காங்க, நூலகம் அமைத்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. நிச்சயமா ஒரு லைப்ரரி நாங்கள் பண்ணித்தரோமா, அரசாங்கத்து மூலமா பண்றோம் அல்லது என்னுடைய சொந்த முயற்சியிலே செய்து தரப்படும். தாமரைக்கு வாக்களிங்கள். ஏமா சகோதரிகளே, நம்ம மருத்துவ முகாம் நடத்தணுமா? பாத்தீங்களாமா? போய்.